அனைவருக்கும் வணக்கம். சென்ற வார வகுப்புல இந்த பிராணாயாமம் என்பது மூச்சு, அதாவது சுவாசத்தோடு தொடர்புடைய ஒரு பயிற்சி. அந்த சுவாசத்திற்கும் மனிதர்களுடைய சிந்தனைக்கும் எந்த அளவுக்கு தொடர்பு இருக்கிறது என்பதை நாம் பார்த்தோம், உதாரணத்தோடு பார்த்தோம். அதிலிருந்து நமக்கு தெரிந்த உண்மை என்னவென்றால், சுவாசம் வேகமாக நடைபெறுகின்ற பொழுது மனிதனுடைய புரிந்து கொள்ளும் சக்தியும் தன்னுடைய கருத்துக்களை வெளிப்படுத்துகின்ற சக்தியும் குறைந்து விடுகிறது என்பதையும், சுவாசம் மெதுவாக நடைபெறுகின்ற பொழுது புரிந்து கொள்ளுகின்ற சக்தி மனதிற்கு அதிகமாகிறது என்பதையும், அதே போல தன்னுடைய கருத்துக்களை புரிய வைப்பதற்கான ஆற்றலும் அதிகரிக்கிறது என்பதை நாம் பார்த்தோம். இந்த பயிற்சியில பிராணாயாமத்துல இது அஷ்டாங்க யோகத்துல வருகின்ற ஒரு பகுதி. 8 பகுதிகளிலே இந்த பிராணாயாமம் என்பது 4வது பகுதியிலே உள்ளது. இது பக்தி மார்க்கத்திலே பக்தி பாதையிலே இருக்கின்ற ஒரு பகுதி. இது எந்த விதத்திலே இந்த பக்தி பாதையிலே இறைவனை உணர்வதற்காக இது உதவி செய்கிறது என்று பார்த்தோமே ஆனால், மனித மனம் மற்ற எல்லா சிந்தனைகளிலிருந்தும் விடுபட்டு இறைவனை மட்டுமே சிந்திக்க வேண்டும். அதுவே தியான பயிற்சி. ஆனால் இந்த மனித மனம் ஒரு சிந்தனையிலே இல்லாமல் எண்ணற்ற சிந்தனைகளை ஒரு நிமிடத்திற்கு 10 முறை 10 விஷயங்களை மாற்றி மாற்றி சிந்தித்துக் கொண்டே இருக்கின்ற ஒரு இயல்புடையது. அத்தகைய மாறி மாறி பல்வேறு சிந்தனைகளே ஓடிக்கொண்டிருக்கின்ற மனதை இறைவன் மீது மட்டுமே அந்த எண்ணத்தை குவிக்கின்ற வகையிலே நிறுத்த வேண்டும் என்று சொன்னால் அது அத்தகைய எளிமையான ஒரு காரியம் அல்ல. அப்படி என்றால் இந்த மனம் ஓடுகின்ற அந்த ஓட்டத்தை முதலிலே நாம் கட்டுப்பாட்டில் கொண்டு வர வேண்டும். அந்த ஒரு விஞ்ஞானத்தின் அடிப்படையில் தான் யோகிகள் இந்த மூச்சு பயிற்சியின் மூலமாக எப்படி மன ஒருமுகத்தை பெற முடியும், பல்வேறு சிந்தனைகளிலே ஓடிக்கொண்டிருக்கின்ற மனதை ஒரு சிந்தனையில் கொண்டு வர முடியும் என்று ஆராய்ந்து பார்த்ததிலே இந்த உள்ளிழுக்கின்ற காற்று, அதற்கு பிறகு உள்ளே சென்ற அந்த காற்றானது வெளியிலே வருகின்றது. இந்த இரண்டுக்கும் நடுவிலே ஒரு இடை நிறுத்தம் இருக்கிறது. இதுதான் இந்த சுவாசம் நடைபெறுகின்ற முறை. இந்த இடைநிறுத்த காலம் என்பது மிக மிக குறைவான நேரம். மூச்சை உள்ளிழுக்க தேவையான சில நிமிடங்கள் இருக்கிறது. அடுத்தது மூச்சை வெளியே விடுகின்ற சில நிமிடங்கள் இருக்கின்றன. இதற்கு இடையிலே உள்ளே சென்ற அந்த மூச்சு காற்று வெளியிலே திரும்ப வருவதற்கு இடையிலே ஒரு இடைநிறுத்தம். இதை பற்றியும் நாம் பார்த்து விட்டோம். இந்த இடைநிறுத்தம் நடைபெறுகின்ற நேரத்திலே சுவாசம் சாதாரணமாக ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு சுவாசம் உள்ளே சென்று வெளிவருகின்ற போதெல்லாம் இந்த இடைநிறுத்தம் நடைபெற்று கொண்டே இருக்கும். இது தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற பொழுது இந்த இடைநிறுத்தம் பார்த்தீர்களே ஆனால் தொடர்ச்சியாக இடைநிறுத்தம் ஒரு ஒன்றோடு ஒன்று, ஒரு இடைநிறுத்தத்தோடு இன்னொரு இடைநிறுத்தம் தொடர்புடையதாகவே தோன்றும். அந்த ஒன்றுக்கொன்று தொடர்புடைய அந்த நேரத்தில் தான் மனிதனுடைய அந்த எண்ணங்களை புரிந்து கொள்வது, எண்ணங்களை வெளிப்படுத்துவது, இந்த விஷயம் நடைபெறுகிறது. இந்த அடிப்படையிலே நமது யோகிகள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே இதை கண்டுபிடித்தார்கள். என்னவென்றால், இந்த இடைநிறுத்த நேரம்தான் எந்த ஒரு விஷயத்தையும் ஆழமாக புரிந்து கொள்ள முடியும் என்பதால் இந்த இடைநிறுத்த நேரத்தை, அதாவது சுவாசம் உள்ளே சென்று பிறகு வெளியே வருகின்ற இந்த இரண்டு செயல்களுக்கு நடுவே உள்ள அந்த இடைநிறுத்த நேரத்தை நாம் அதிகப்படுத்தினோமே ஆனால் இங்கே மனதின் புரிந்து கொள்ளுகின்ற உணர்கின்ற அந்த ஆற்றல் அதிகமாகும் என்பதை கண்டுபிடித்தார். அத்தகைய அந்த இடைநிறுத்த நேரத்தை அதிகரிப்பதற்கான முயற்சி தான் இந்த பிராணாயாம பயிற்சி. இங்கே நாம் இந்த வகுப்பினுடைய தொடக்கத்திலே போன வகுப்பிலே நாம் 10 வாயுக்களை பற்றி நாம் பேசினோம். பிராணா என்று சொன்னால் இந்த 10 வாயுக்களும் சேர்ந்த அந்த கூட்டு பெயர் தான் பிராணா என்பது. பிராணா என்பதுதான் உயிராற்றல். இந்த உயிராற்றல் தான் இந்த மனித மனதையும் மனித உடலில் உள்ள உறுப்புகளையும் இயக்கி கொண்டிருக்கிறது. இதுதான் ஃபியூவல் மாதிரி, எரிசக்தி போல. இந்த உயிராற்றல் இந்த உடம்பில் நுழையவில்லை என்றால் இந்த உடம்பு சமமாகிவிடும், செயல்படாமல் போய்விடும். அப்படி பார்க்கின்ற வகையில இந்த மனதை கட்டுப்படுத்துகின்ற ஒரு ஆற்றலாக, ஏனென்றால் இந்த சுவாசத்தினுடைய வேகம் அதிகமாக ஓடுகின்ற பொழுது நம்மால் புரிந்து கொள்ள முடியவில்லை, எதையும் தெளிவாக வெளிப்படுத்துவதும் முடியவில்லை. அப்படி என்றால், அதாவது மனமானது தன்னுடைய செயலை, மனதினுடைய வேலை சிந்திப்பது, உணர்வது, வெளிப்படுத்துவது, இதுதான் மனதினுடைய வேலை. இந்த சுவாசம்தான் இந்த மனதினுடைய இந்த பணிகளை கட்டுப்படுத்துகிறது என்றால், மனதையே ஆளுகின்ற ஒரு ஆற்றல் இந்த பிராணன். ஏனென்றால் இந்த பிராணன் வேகமாகவும் மெதுவாகவும் செல்லுகின்ற பொழுதுதான் உங்களுடைய மனமே சரியான முறையிலே இயக்கம் பெறுகிறது என்று சொல்லுகின்ற பொழுது, இந்த மனதையே அது ஆளுகின்ற சக்தி எதற்கு உண்டு என்று சொன்னால் இந்த பிராணன். அந்த பிராணாவுடைய 10 வாய்க்களை தான் நாம் பார்த்தோம். இப்பொழுது இந்த பயிற்சியை, ஏனென்றால் இந்த இடை நிறுத்த நேரத்தை உள்ளிழுக்கும் சுவாசத்தையும் வெளிவிடுகின்ற சுவாசத்திற்கும் நடுவில் உள்ள இடையில் உள்ள அந்த இடைநிறுத்த நேரம் அதிகரிக்கின்ற பொழுது, அன்று நாம் பார்த்த உதாரணத்திலே உங்களை வேகமாக நீங்கள் ஓடுகின்றீர்கள், ஒரு நாய் உங்களை கடிப்பதற்காக துரத்துகின்றது, நீங்கள் ஓடி வந்தீர்கள். ஓடி வருகின்ற பொழுது இங்கே என்ன செயல் நடைபெற்றது என்று சொன்னால், சுவாசம் வேகமாக நடைபெற்றது. ஆனால் அந்த சுவாசம் ஏன் வேகமாக நடைபெற்றது என்று பார்த்தால், உங்களுடைய உடலிலே மாற்றங்கள் ஏற்பட்டது. நீங்கள் ஓடினீர்கள், உங்கள் உடல் அங்கே பதட்டமானது, வேகமாக செயல்பட ஆரம்பித்தது. உடல் வேகமாக செயல்படுகின்ற நேரத்திலே உங்களுடைய சுவாசம் பாதிக்கப்பட்டது. வெறும் சுவாசம் மட்டும் வேகமாக ஓடியது என்பதை மட்டும் நாம் பார்க்கக்கூடாது. இந்த சுவாசம் இரண்டு வழிகளிலே வேகமாகவும் மெதுவாகவும் செல்லும். ஒன்று, உடலிலே ஏற்படுகின்ற இந்த இது போன்ற கிளர்ச்சி. நீங்கள் வேகமாக ஓடுகின்றீர்கள், வேகமாக உடற்பயிற்சி செய்கின்றீர்கள், இது போன்ற நேரங்களிலே உங்களுடைய சுவாசம் வேகமாக நடைபெறுகிறது. அதே போல உங்களுடைய சிந்தனை ஏதேனும் ஒரு மனதை தொல்லை தருகின்ற, உங்களை கோபம் ஓட்டுகின்ற ஏதோன்னு விஷயங்கள் உங்க மனதிற்குள் ஓடி இருக்கும். நீங்க அசையாமல் உட்கார்ந்து ஒரு இடத்துல, ஒரு வீட்டுல அமைதியா கூட உட்கார்ந்துருப்பீங்க. ஆனா மனதுக்குள்ளார பயங்கரமான சில சிக்கல்களுடைய, குழப்பங்களுடைய, பிரச்சனைகளுடைய எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்கும் பொழுதும் உங்களுடைய சுவாசமானது சாதாரணமாக நடைபெறுவதை விட அங்கே சற்று அதிகமான வேகத்திலே நடைபெறும். அதே மனம் சாந்தமாக இனிமையான ஒன்றை ரசித்து கொண்டிருக்கின்ற நேரத்திலே உங்களுடைய சுவாசத்தினுடைய அந்த இயல்பான வேகமானது சற்றே குறைந்த வேகத்திலே நடைபெறும்.
இதிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது என்றால், உடலில் ஏற்படுகின்ற கிளர்ச்சியினாலும் மனதில் ஏற்படுகின்ற கிளர்ச்சியினாலும் இயல்பாக நடக்க வேண்டிய சுவாசத்தினுடைய வேகம் அதிகரிக்கவோ அல்லது குறையவோ செய்கிறது. அதற்கு ஏற்றவாறு உங்களுடைய மனமானது செயல்படுகிறது. இங்கே நம்ம பிராணாயாமத்துக்கு வருகின்ற பொழுது இந்த மனம் எதையெல்லாம் நினைக்கிறதோ அதுவும் ஆழமாக, உதாரணமா நீங்க ஒரு ஆபீஸ்ல ஒரு பணியில ஏதோ ஒரு விஷயத்துல ரொம்ப டீப்பா வந்து ஒரு வேலையை ரொம்ப மும்முரமாக, ரொம்ப தீவிரமாக, ரொம்ப ஈடுபாட்டோடு ஒரு வேலையை செய்ய வச்சுங்க. ஏதோ ஒரு சிற்பம் செய்யறீங்க, ஒரு டிராயிங் பண்றீங்க, ஏதோ ஒண்ணு உதாரணத்துக்கு. அப்போ அதுல ரொம்ப ஆழமா நீங்க வந்து கவனத்தை செலுத்தும் போது பாத்தீங்கன்னா உங்களை சுத்தி என்ன நடக்குன்னு தெரியாது. உண்மையா பொய்யா? இப்ப நீங்க ஏதாவது ஒரு சிற்பம் செய்துகிட்டு இருக்கிறீங்க, நீங்க வந்து குடிக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி இருந்தா கொடுங்கன்னு கேள்வி வச்சுக்க, உங்க மனைவி வந்து தண்ணியை வந்து கொண்டு வந்து பக்கத்துல கூட வச்சுட்டு போயிருப்பாங்க. ஆனா நீங்க சொல்லிட்டு நீங்க அதுல ரொம்ப டீப்பா மூழ்கி வச்சுட்டு இருக்கும்போது, மூழ்கி இருக்கும்போது அந்த சிந்தனையில உங்க மனம் வந்து ரொம்ப டீப்பா அதுல மூழ்கி இருக்கும்போது அவங்க வந்து தண்ணியை வச்சுட்டு போனது கூட தெரியாது. நீங்க மறுபடியும் அதை மறந்துட்டு கூட வந்து பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு அது டைவர்ஷன் ஆகும்போது தான் அப்போ உடனே நம்ம தண்ணி கேட்டது தண்ணி இங்க பக்கத்துல இருக்கிறது நினைப்பே வரும். இதில் இருந்து என்ன தெரிய வருது அப்படின்னா, எப்ப மனம் வந்து ஒரு விஷயத்துல ஆழமாக மூழ்கி இருக்கிறதோ அப்போ அந்த விஷயம் என்ன ஆகுதுன்னா வெற்றி அடைகிறது. அந்த ஆழமாக அதை மூழ்கலை அப்படின்னும் போது அதனுடைய ரிசல்ட் வந்து நம்மளுக்கு வெற்றி அடைவது இல்லை. அப்போ இது பாருங்க, இப்ப நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, இப்போ ரொம்ப ஆழமா அவர் வந்து ஒரு விஷயத்துல திங்க் பண்ணிட்டு இருக்கும்போது, ஈடுபடும் போது இந்த சுவாசத்தினுடைய இது வந்து என்ன பண்றீங்க, இது நிச்சயமாக, ஏன்னா இங்க மனம் வந்து ஒரு கிளர்ச்சி அடையல, ஒரே ஒரு விஷயத்துல ஈடுபாட்டோடு விரும்பி அதை செய்கிறது. இப்ப இதே கெட்ட விஷயத்திலும் ஒருத்தர் வந்து ரொம்ப ஈடுபாட்டோடு செய்யலாம். ஆனா தீய விஷயங்களை ஒருத்தர் ஈடுபாட்டோடு செய்யும்போது மனம் அமைதியான சூழ்நிலையில் இருக்காது. ஆனா இது போன்ற ஒரு பணிகள்ல விரும்பி ரொம்ப, நான் சொல்றது உங்களுக்கு வித்தியாசம் தெரிஞ்சுக்கணும். ஒரு தீய செயல்கள் செய்கின்ற பொழுது மனம் வந்து அமைதியாவோ சாந்தமாகவோ அதனுடைய இது வந்து மூச்சினுடைய இது வந்து திங்க் பண்றது, உள்ள இழுக்கிறது வந்து அந்த வேகம் வந்து குறைவாகப்படாது. ஆனா ரொம்ப மனசுக்கு உகந்த ஒரு விஷயத்துல, இனிமையான ஒரு விஷயத்துல அந்த ஆழமா ஈடுபடுகின்ற பொழுது அந்த இயல்பான சுவாசத்தினுடைய வேகத்தை விட அது குறைவாகத்தான் நடைபெறும். அதை வந்து நம்ம கவனிக்கிறது இல்லை, ஆனா அதுதான் நடைபெறும்.
இந்த பிராணாயாமத்துல என்ன அப்படின்னா ரித்தமிக்கா நடக்கணும். உதாரணமா ரொம்ப ஸ்லோவா இழுத்துட்டு வெளியே விடும்போது வேகமா விட்டுறது, அல்லது வேகமா இழுத்துட்டு வெளியே விடும்போது மெதுவா விடுறது, இந்த மாதிரி சிஸ்டம் கிடையாது. இந்த ரித்தம் எப்படின்றதையும் எப்படி செய்யணும் அப்படின்ற முறைகளையும் உங்களுக்கு யாரு கற்றுக் கொடுப்பாங்கன்னா குரு தான் கற்றுக் கொடுப்பாங்க. ஏனென்றால் இது ஆன்மீக பயிற்சி, அஷ்டாங்க யோகத்தினுடைய ஒரு பயிற்சி. அதுல இந்த ஒரு ஆன்மீக சாதகன், ஒரு சீடன் குருவனிடத்திலிருந்து இதை முறையாக பயின்று இதுல மிகப்பெரிய ஒரு, ஏன்னா நான் சொல்லிட்டு இருக்கும்போது உங்களுக்கு தெரியும் அந்த எண்ணம். இப்ப வந்து நீங்க மெதுவாக வந்து சுவாசம் நடைபெறுகின்ற பொழுது அந்த இடைநிறுத்தம் வந்து அதிகரிக்கின்ற பொழுது அப்ப என்ன சிந்தனை ஓடுதோ அந்த சிந்தனை மிக விரைவாக பயனை தரும். சாதாரணமா ஒரு அதுல இருக்கிற உண்மையை பாத்தீங்கன்னா, இப்ப வந்து இந்த ஸ்லோவா போகும்போது விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கிறீங்க. அப்ப புரிஞ்சுக்கிறது தான் அதனுடைய பலன். ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கிறீங்கன்னா அதான் ரிசல்ட். அதுபோல உங்களுடைய எண்ணம் நிறைவேறுவதும் கூட, உங்க வாழ்க்கையில எண்ணம் நிறைவேறுவதும் அது நிறைவேறிவிடும். நீங்க நினைக்கிறது அதுதான். அதாவது எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியர் திண்ணியர் ஆக பெறின். இதுக்குள்ள இருக்கு என்ன அப்படின்னா, எண்ணியர் திண்ணியராக பெறின்னா அந்த வந்து ஆழமாக அந்த எண்ணிய விஷயத்தை ஆழமாக, திண்ணியர்னா உறுதியோட, அப்படின்னா இங்க ஆழமாக உறுதியாக நீங்க எண்ணம் வந்து உங்களுக்கு அது பதிஞ்சிருச்சுன்னா அது நினைச்சது மாதிரி நடந்துரும் அப்படின்றதான் மைண்டுடைய இது. What you think so you become. இதெல்லாம் மனதை பற்றிய ஸ்லோகங்கள். எதை எண்ணுகிறாயோ அதுவாக ஆகிறாய். அப்போ மைண்டினுடைய ஆற்றலே சிந்தனையினுடைய ஆற்றல் தான் செயலாக மாறுகிறது உலகத்துல. இன்னைக்கு எதெல்லாம் வந்து நீங்க வந்து அறிவியலினுடைய தோற்றங்களா பாக்குறீங்களோ இதெல்லாம் மனிதனுடைய சிந்தனையால் விளைந்தவை. எண்ணம் தான் அங்க ரிசல்ட்டா மாறி இருக்கு இந்த உலகத்துல. அப்ப எண்ணம் வந்து யாருக்கு ஒரு தாமஸ் ஆல்வா எடிசன் ஒன்ன கண்டுபிடிக்கிறார் அப்படின்னா, அப்ப எந்த அளவுக்கு அவருடைய சிந்தனையை வந்து ரொம்ப ஆழமாக தீவிரமா சிந்தித்தால் அவர் மனதில் எண்ணியது அங்க வெளி உலகத்துக்கு ஒரு செயலாக மாறி இருக்கும். இப்படி ஒன்று ஒன்றும் பார்த்தீங்கன்னா சிந்தனை தான் அங்க ரிசல்ட்டா மாறுது. அப்போ மனிதன் சிந்திக்கின்ற சிந்தனை அந்த இடைப்பட்ட நேரத்துல ஆபத்தை பற்றி நான் பேசுகிறேன். இப்போ ஒரு ஆன்மீக சாதகன் அந்த அந்த இடைவெளியை இடைநிறுத்த நேரத்தை அதிகரிக்கிறான் என்று சொன்னால் அந்த நேரத்திலே அவன் நான் பிரம்மம் என்பதை அங்க ஆழமாக உணர்வதற்கு, உணர்வது, ரசித்து உணர்வது, அந்த உணர்விலே அங்க மெய்மறந்து அங்க அதுதான் வந்து வள்ளுவர் இவர் சொன்னார் இல்லையா, ராமலிங்க சுவாமிகள் சொல்லும்போது அந்த தியானத்தினுடைய பல வகுப்புகள் நான் சொல்லுவேன். நினைந்து நினைந்து முதல்ல நினைப்பு தான் இருக்குது, அப்புறம் நினைந்து நினைந்துகிட்டே இருக்கும்போது அந்த உணர்வு அடுத்த கட்டத்துக்கு நினைச்சுக்கிட்டே இருக்கும்போது அதுல இன்னும் ஆழமா போனா உணர்வு ஏற்படுது. ஓ, ஃபர்ஸ்ட் சும்மா சாதாரணமா நினைக்கிறீங்க, இல்லையா? அது உங்களுக்கு குருவின் மூலமாக தான் சொல்லிக் கொடுக்கப்படும். நான் வந்து உதாரணத்துக்கு நான் பிரம்மம் அப்படின்றது, அகம் பிரம்மாஸ்மி அப்படின்றது, இது வந்து ஒரு மந்திரமாக நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது. இது வந்து பொதுவான ஒரு உண்மை. நான் பிரம்மந்தான் என்பது ஒரு பொதுவான உண்மை. ஆனா அதை தியானத்துக்குரிய இதாக வந்து நம்ம ஏற்றுக்கொள்வது என்பது அது வந்து நாம தீர்மானிக்கவே முடியாது. அது ஒரு குரு தான் தீர்மானிப்பாரு எந்த ஒரு மந்திரத்தை அந்த சீடனுக்கு போதிக்க வேண்டும் என்பது. இது இன்று நேற்றல்ல, காலம் காலமாக இதைத்தான் சீடர்களுக்கு குருக்கள் போதிச்சிருக்காங்க. அத்தகைய சீடர்கள் தான் குருவினுடைய மரியாதையோடு அந்த குருவை வந்து இறை தோற்றமாக எண்ணுகின்றவர்கள் வந்து வெற்றி அடைந்திருக்கிறார்கள். எதை வந்து அடையணுமோ, பிரம்மத்தை அடைய வேண்டியது, பிரம்ம ஞானத்தை பெற்று இந்த பிரம்மத்தினுடைய ஆற்றல்களெல்லாம் பெற்று இந்த உலகத்துல வாழ்ந்தவர்கள் இருக்கிறாங்க. இது ஒரு குருவின் மூலமாக தான் நீங்க அதை கத்துக்கணும். உதாரணத்துக்கு நான் சொல்றேன், அகம் பிரம்மாஸ்மி என்று சொன்னால் இந்த வெறும் சொல் என்பது முதல்ல நினைக்கிறீங்க. நினைச்சதுக்கு அப்புறம் நீங்க வந்து அப்படியே அதுவாக ஆகிட்ட மாதிரியே அந்த பிரம்மம் எப்படி இருக்கும், அந்த பிரம்மமாவே நம்ம ஆகிட்டோம், இப்ப நம்ம அப்படிதான் இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்றது அடுத்தது ஒரு உணர்வுல. அப்படி ஆனதுக்கு அப்புறம் அது எப்படி இருக்கும் அப்படின்னும் போது அது இன்னும் அதை கடந்த இன்னொரு உணர்வு நிலை. அப்போ அதுவாக மாறினதுக்கு அப்புறம் இது நினைவை நினைக்க நினைக்க நினைக்கவே அடுத்தடுத்த கட்டங்களுக்கான அந்த பயனை வந்து அது கொடுக்க ஆரம்பிச்சிடும். இப்ப நெகிழ்வது, மனம் நெகிழ்கிறது என்று சொன்னால் அடுத்து சொல்றார் இல்லையா, நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து, அடுத்தது அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றலும் கண்ணீர், அதனால் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிட்டே இருக்கு. அப்ப இது எப்படி இது சாத்தியம் அப்படின்னா, இது தானா நீங்க ஒண்ணு ஒண்ணு வந்து வெளியில இருந்து வாங்கி வாங்கி போடுற உணர்வு நிலை இல்லை. அது நீங்க நினைக்க நினைக்கவே ஆட்டோமேட்டிக்கா அடுத்தடுத்த கட்டத்துக்கு நீங்க எந்த அளவுக்கு ஆழமா சிந்திக்கிறீங்களோ அடுத்தடுத்த கட்டத்துக்கு நீங்க கட்டாயமா போயே தீருவீங்க. அதை உணர்வே செய்ய முடியும். அப்போ இந்த பிராணாயாமம் மூலமாக ஒருவர் வந்து தன்னுடைய அந்த இதை வந்து செய்கின்ற பொழுது, இடைநிறுத்தத்தை பயன்படுத்தும் போது கட்டாயமாக இது ஒரு ஆன்மீக பயிற்சிக்கு மட்டுமே செய்ய வேண்டியது ஒன்று. ஏனென்றால் அவர் சிந்திக்கின்ற எண்ணம் இறைவனாக ஆகும். இறை சிந்தனை இல்லாம பிராணாயாமம் இல்லை. ஏன்னா முதல்லயே சொல்லிட்டு ஆரம்பத்திலேயே இந்த பிராணாயாமம் என்பது இது அஷ்டாங்க யோகத்தினுடைய பகுதி. இதை வந்து வேறு பயிற்சியாக செய்யவே கூடாது. அப்படி செய்கின்றார்கள் என்றால் இறை பயிற்சியாக பிரம்ம சிந்தனையுடைய அந்த இல்லாம இந்த பயிற்சியை செய்யவே கூடாது. பிரம்ம சிந்தனையினுடைய ஆழமாக உள்ள போவதற்காகத்தான் இந்த ஒரு விஞ்ஞானத்தை யோகிகள் இதை கண்டுபிடிச்சாங்க. அதை வந்து இந்த அஷ்டாங்க யோகத்துல வச்சிருக்காங்க. அதனால இந்த பயிற்சிகளை எங்கேயோ புக்கில் வந்து போட்டிருப்பாங்க, உள்ள வந்து இத்தனை செகண்ட் உள்ள இழுங்க. ஈவன் திருமந்திரத்தில் கூட நீங்க பார்க்கலாம்.
திருமந்திரத்துல கூட இத்தனை நாளிகை வந்து நீங்க வந்து அந்த மூச்சை வந்து உள்ள இழுக்கணும், அதை வந்து கையை எப்படி வைக்கணும் அதெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. அந்த புக்லேயே போட்டிருக்கோம். அது மாதிரி அத்தனை நாளிகை உள்ள இழுப்பீங்க. அடுத்தது வந்து அதை இத்தனை செகண்ட் வந்து அப்படியே நிறுத்திக்கங்க, உள்ள இழுத்தது நிறுத்திக்கங்க. அதுக்கப்புறம் இப்போ வெளியே விடுங்க. அதை வந்து ஒரு துவாரத்தினுடைய எழுத்து இன்னொரு துவாரத்தின் வழியா தான் விடணும் மூச்சுல. ஸோ இந்த சிஸ்டம்லாம் அதுல இருக்குது. ஆனா ஒரு ஆன்மீக சிந்தனை இல்லாதவன் இந்த சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணா அவனுடைய சிந்தனை என்பது ஜடப்பொருளை பற்றிய சிந்தனையாக இருந்தால் அந்த மனமானது எதை சிந்திக்கிறாயோ அதுவாக மாறுகிறாய். இது வந்து விளையாட்டுக்கான சொல் அல்ல, இதுதான் மனதினுடைய இயல்பு. இறைவனுடைய படைப்பிலே மனதிற்கென்ற ஒரு இயல்பு. ஒரு பலாப்பழம் வந்து இனிக்கும், அது இப்படித்தான் இருக்கும்னா அது இயல்பு. ஒரு வேப்பங்காய் வந்து கசக்கும் என்றால் அது இறைவனுடைய படைப்புல அதனுடைய இயல்பு அதுதான். அதுபோல மனித மனதிற்கென்று ஒரு இயல்பு என்ன என்றால் எதை எண்ணிக்கொண்டிருக்கிறதோ அதுவாக ஆகிவிடும் என்பதுதான். அப்போ ஒரு ஜடப்பொருள்களை பற்றிய சிந்தனை, ஆன்மீக சிந்தனை இல்லாம பிரம்ம சிந்தனை இல்லாம இதை வந்து திங்க் பண்ணிட்டு இருந்தானா அவனுடைய நிலைமை என்ன ஆகும் நீங்க பாருங்க.